நட்டோம். இப்படி பார்த்தாலும் ஒரு அடி, அப்படி பார்த்தாலும் ஒரு அடி.
ஆ, சரிங்க.
அது வந்து கயிறு பிடிச்சி நட்டோம். ஸோ மொத்தம் வந்து ஏக்கருக்கு வந்து
ஆ, சரிங்க. எத்தனை ஆளுங்க நட்டீங்க ஏக்கருக்கு?
7 ஆள், 5 பொம்பளை ஆள், 2 ஆம்பளை ஆள் கயிறு பிடிக்கிறதுக்கு நட்டோம்.
ஆ, சரிங்க.
ஸோ மொத்தமாக 7 ஆள் தான் எங்களுக்கு ஏக்கருக்கு ஆச்சு.
ஆ, சரிங்க. இப்போ அது எத்தனை நாளில் களை எடுப்பு எத்தனை நாள்லைங்க?
களை எடுக்கிறது வந்து முதல் 20 நாள் ஆயிருக்கு இன்னைக்கு.
ஆ, சரிங்க.
20 நாளில் முதல் களை எடுக்கிறோம். இந்த களை எடுக்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் ஒரு புது விதமான முயற்சி பண்ணியிருக்கோம் இந்த தடவை.
ஆ, சரிங்க. ஆ, சரிங்க. அது எப்படிங்க அது அந்த
அது வந்து பாலையா, அந்த கம்பியை கொஞ்சம் எப்படி களை எடுக்கிறீங்க?
அந்த எடுத்து வயலில் காட்டுங்க.
இது வந்து இந்த கம்பியை காமிங்க பாலையா.
அப்படியே கொக்கியை காட்டுங்க. இப்போ இங்கேயே காட்டு, அவங்களுக்கு நேராக காட்டுங்க. ஆ ஆ ஓகே.
இது வந்து முள் எடுக்கிறது.
ஆ.
ஸோ இந்த முள் எடுக்கிறத வச்சு நீங்கள் எடுத்து காமிங்க பாலையா.
கேன்சல் வருதுங்க.
ஸோ ரொம்ப சுலபமாக அந்த.
கிட்டே கிட்டே ஃபுல்லாக இதாகிடுச்சிங்க.